ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். தேவ சத்தம் கேட்டு அவர் சித்தம் செய்கிறவர்களாய் மாறுவோம். பவுல் கேட்டார்ல, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? சித்தம் வந்தால் வில், விருப்பம். அவருடைய சத்தம் கேட்டு அவருடைய விருப்பத்தை செய்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். 1682 ஜெர்மனில் பிறந்த ஒரு பணக்கார தானிய வியாபாரிக்கு பிறந்த மகன்தான் சீகன் பால்க். வீட்டின் அருகே நிறைய நில களஞ்சியங்கள் இருந்தது. வசதியான வாழ்க்கையில் இருந்த சீகன் பால்க் தேவன் அழைத்த போது இந்தியா தமிழ்நாட்டுக்கு வந்தார். உங்கள் கையில் இன்னைக்கு தமிழ் பைபிள் வச்சு படிச்சிருக்கிறோம். முதல் முறையாக அச்சு எந்திரத்தில் தமிழிடத்தை ஏற்றி வேதாகமத்தை மொழிபெயர்ப்பு செய்த பெரிய பங்கு அவருக்கு உண்டு. ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், இந்த சரீரத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். எதற்கு? சிலர் இச்சைகளை நிறைவேற்றுகிறார்கள், சிலர் மதுபானம் அருந்துகிறார்கள், சிலர் இந்த சரீரத்தின் மூலமாய் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, மோசமான காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் இந்த சரீரத்தை கடவுள் நமக்கு தந்ததுக்கு நோக்கம் உண்டு. இந்த சரீரத்தினால் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஆமென். சீகன் பால்க் பாருங்க, ஜெர்மன் தேசத்தை விட்டு, தன்னுடைய வசதியான வாழ்க்கையை விட்டு கடவுள் அழைத்த போது தேவ சித்தம் செய்து வந்தார். என்னை கோடிக்கணக்கான தமிழ் மக்கள் அவர் மூலமாக எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். Praise the Lord. உங்களை குறித்த தேவ சித்தம் என்ன யோசித்திருக்கீங்களா? உங்க சரீரத்தை எதற்கு பயன்படுத்திருக்கீங்க? கிரயத்துக்கு கொள்ளப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்குடையவர்களாய் நீங்கள் உங்கள் சரீரத்தினாலும் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். இந்த சரீரத்தை அவர் ரத்தத்தை சிந்தி கிரையம் வாங்கியிருக்கிறார். அதை மறந்துடக்கூடாது. ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
எபிரேயர் 10:5-7. ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர்.
ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர்.
தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன்.
உம்முடைய சித்தத்தின்படி செய்ய தேவனே நான் இதோ வருகிறேன்.
புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது.
இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, சரீரத்தை ஆயத்தப்படுத்தி எதுக்கு தெரியுமா? சித்தம் செய்கிறதற்கு. பாடுபட ஒப்பு கொடுத்தார், சிலுவையில் ஒப்பு கொடுத்தார், ரட்சகராய் மாறினார். ஆண்டவர் நல்லவர். உங்களை குறித்த சித்தம் என்ன? நீங்கள் தேவனுடைய ஆலயம். You are the temple of God. You are the house of God. நீங்கள் தேவனுடைய வீடு, நீங்கள் தேவனுடைய ஆலயம். தேவ சித்தம் செய்ய அழைக்கப்பட்டீர்கள் அறிவோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. அதனாலதான் சவுல் கேட்டார். சவுலுக்கு தெரிஞ்சு போச்சு, நான் போற வழி தப்பு, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன். 14 நிருபங்களை எழுதினார். 3 மிஷினரி பிரயாணங்களை பண்ணினார். தீமோத்தேயு போன்ற ஊழியர்களை உருவாக்கினார். எபேசு, கொரிந்து, பிலிப்பு, தெசலோனிக்கா பட்டணங்களில் சபைகளை ஸ்தாபித்தார். உங்களை குறித்த சித்தத்தை அறிந்து வாழுங்கள். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஏதோ கண்டதை காட்சி கொண்டதை கோலம் வந்து உங்களை விதி முடிஞ்சோன்னு சாகணும். செத்த உடனே தெக்கிய உடைக்கே நல்லப்பா. உங்களுடைய சித்தம் அறிந்து சத்தம் கேட்டு சித்தம் செய்கிறவர்களை மாற்றும். அன்பு கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவும் அன்பு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.